ஆண்டவர் மட்டும் இந்த வருஷத்தோடு அதை முடிக்கிறவர் அல்ல, நாம் வாழ்நாள் முழுவதும் அதனுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு தருவதற்கு கர்த்தர் நல்லவர். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமோதித்து ஆமேன். அவரை போல நல்ல அவ்வளவு நீதி உள்ள ஒரு தேவன் தான் நம்முடைய தேவன். அதனால நீங்க எதுக்குமே வருத்தப்பட வேண்டாம். இந்த வருஷம் நான் செஞ்ச ஜெபமெல்லாம் வீணா போயிச்சோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த வருஷம் நான் வந்து பண்ணின உபவாசம் எல்லாம் வீணா போயிச்சோ அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். சிலருக்கு அப்படிதான் ஒரு நினைவு வரும். என்ன நினைப்பு வரும் அப்படின்னு சொன்னா, சரி நம்ம இந்த வருஷத்தை முடிக்க போறோம், இந்த வருஷத்துல ஒண்ணுமே நம்ம பார்க்கல, நம்ம அப்ப இந்த வருஷம் வந்து ஜெபம் பண்ண ஜெபம் வீணா போச்சா, நம்ம உபவாச ஜெபத்துக்கு வந்தோமே நமக்கு வீணா போச்சா, இந்த வீணா போச்சா அப்படின்ற அந்த வார்த்தை வந்து உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஒருவேளை இருக்கலாம். ஏன்னா இயர் எண்டிங்ல சில நேரத்துல நம்ம நிறைய பேருக்கு அப்படிதான் தோணும். அப்படின்னா நம்ம நினைச்சது, நம்ம ஜெபம் பண்ணி நினைச்சது நடக்காது அப்படின்னா நம்ம அதுக்காக தான் ப்ரேயர் பண்ணியிருப்போம், அதுக்காக தான் உபவாச ஜெபத்துக்கு வந்திருப்போம், அதற்காக தான் எல்லாம் செஞ்சிருப்போம். ஆனால் அது நடக்காத போது நம்ம அறியாமலே நமக்கு அப்படி தோணும். அப்ப இந்த வருஷம் நம்ம ஜெபம் பண்ணதெல்லாம் வீண் இல்லவே இல்லை, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்முடைய ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் கர்த்தருக்காக நம்ம செலவு பண்ணுகிற நேரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இந்த வீண் அப்படின்ற வார்த்தை இல்லவே இல்லை. ஆமேன். வேதம் சொல்லுகிறது, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இந்த பனையை போல செழித்து அப்படின்றதுக்கு ஆண்டவர் என்ன அர்த்தத்தை சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல வந்து பல மரங்கள் இருக்கிறது. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற மரத்திலேயே ரொம்ப அப்படின்னா எப்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு மரம் என்ன அப்படின்னு சொன்னா பனை மரம். பனையை போல செழித்து ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன மிருக ஜீவன்களா இருக்கலாம், செடி கொடிகளா இருக்கலாம், எதெல்லாம் ஆண்டவர் கம்பேர் பண்ணி சொன்னாரோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்துல தி பெஸ்டா தான் இருக்கும். அதனால அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் நம்மளை வைக்கிறாரு. அதனால வந்து கர்த்தருடைய சமூகத்திலே செலவிடுகிறது எதுவுமே என்ன இல்லை அப்படின்னு சொன்னா அந்த வீண் அப்படின்றதற்கு அது வீண் அப்படின்றது இல்லவே இல்லை. அதை குறித்து நம்ம வந்து நீங்க துக்கத்தோட ஒரு புதிய வருஷத்துக்குள்ள நம்ம காலடி எடுத்து வைக்கவே வேண்டாம். என்னுடைய ஜெபம் கேட்கப்படலைன்ற ஒரு எண்ணத்தோட நம்ம காலடி எடுத்து வைக்கப்பட வேண்டியது இல்லை. என்னுடைய கண்ணீருக்கு பதிலே கிடைக்கல, நான் ஒரு புது வருஷத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறேன் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை குறித்து யாராவது ஒருவர் உங்களுடைய மனதில் அப்படி நினைப்பீர்களே ஆனால் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஆண்டவர் வந்து என்னுடைய கண்ணீரை துருத்தியிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் எப்படி வச்சிருக்கிறார் அம்மா? பத்திரமா வச்சிருக்கிறார்.
இன்னைக்கு நம்ம வடிச்ச கண்ணீர் வந்து இன்னைக்கு மட்டும்தான் உபயோகப்படும் கிடையாது. இன்னைக்கு வடிச்ச கண்ணீர் பத்து வருஷம் தாண்டி கூட நமக்கு உபயோகமா இருக்கலாம். இந்த வருஷம் நீங்க அட்டன் பண்ண உபவாச ஜெபத்தினுடைய ஜெபம் வந்து இந்த வருஷத்துல பலன் கொடுக்காம இருக்கலாம். ஆனா அஞ்சு வருஷம் தாண்டி இந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவரிடத்தில் அநீதி என்கிறது இல்லவே இல்லை. அவரிடத்துல அநீதி என்கிறது இல்லவே இல்லை. அதனால நம்ம இந்த புதிய வருடத்துல சந்தோஷத்தோட உள்ள நுழைய போறோம். கர்த்தாவே, நீர் என்னை நம்ப பண்ணின வார்த்தைகளுக்காக நன்றி. நீர் என்னை நடத்தினதற்காக நன்றி. இந்த வருடம் என்னுடைய ஆயுசு நாட்களை நீட்டி தந்ததற்காக நன்றி. இனி இருக்கிற ஒரு ஒரு மூன்று நாட்கள் அவ்வளவுதான். செவ்வாய்க்கிழமை இரவுல ஒரு பழைய வருடம் அப்படியே முடிச்சு ஒரு புது வருடத்துக்குள்ள நம்ம போயிடுவோம். ஆனா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, நன்றியோட அவருடைய சமூகத்துக்குள்ளேயே கடந்து போய் கர்த்தர் என்னுடைய எல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த வருஷம் நான் செயல்பட்ட எல்லா செயல்களும் தேவனிடத்திலே இருக்கிறது. எனக்கு ஒரு ஏற்ற நேரத்தில் கர்த்தர் எனக்கு கிருபை செய்ய வல்லவர். ஆமேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நீர் செய்ய தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல் வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆமேன். ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. ஒரு நாளும் வீணாகாது. பிடித்துக்கொள் ஜீவவசனம், பிரகாசி கிறிஸ்து இயேசுக்கா. பிடித்துக்கொள் ஜீவவசனம், பிரகாசி கிறிஸ்து இயேசுக்கா. நெறிகட்ட சமுதாயத்தில் நான் தானே நட்சத்திரம். நெறிகட்ட சமுதாயத்தில் நான் தானே நட்சத்திரம். இப்ப கைய மேல தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே. ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. தொடர்ந்து ஓடு, நீ விட்டு விடாதே. ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. ஒரு நாளும் வீணாகாது. அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல, அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலந்தரும் ஊட்டச்சத்து, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலந்தரும் ஊட்ட. இப்ப கைய மேல தட்டி தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே. ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. தொடர்ந்து ஓடு, நீ விட்டு விடாதே, நீ மறந்து விடாதே. ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாதே, ஒரு நாளும் வீணாகாது. கண்களை பதித்து விடு கர்த்தராம் இயேசுவின் மேல், கண்களை பதித்து விடு கர்த்தராம் இயேசுவின் மேல். சிலுவை சுமந்ததனா சிங்காசனம் அமர்ந்து விட்டார். சிலுவை சுமந்ததனா சிங்காசனம் அமர்ந்து விட். இப்ப கைய மேல தொடர்ந்து ஓடு, ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே. ஜெபம் செய்வதை நீ மறந்து விடாதே. ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாதே, ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் ஓட்டம், நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாதே, ஒரு நாளும் வீணாகாது. ஹல்லேலூயா.